கண்ணெதிரே தோன்றினாள்.
வந்துட்டு இருக்கோம்டா, ஒரு 10 மினிட்ஸ் ஹோல்ட் பண்ணி வை.
சரி, சீக்கிரம் வாங்க.
அத்தை, இவ்வளோ கார் இருக்கும்போது நம்ம காரை மட்டும் இவ்வளோ நேரம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வேணும்னே பண்ற மாதிரி இருக்கு.
விடு சிவா, அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும்.
எல்லாரையும் தரவா செக் பண்ணி அனுப்புங்க. ஆ சொல்லுங்க சார்.
டிஎஸ்பி ரவுண்ட்ஸ் வராரு.
Okay sir.
எந்த லொகேஷன்ல இருக்கீங்க?
அடையார் பிரிட்ஜுக்கு பக்கத்துல வர எல்லா வண்டியும் செக் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். Any information sir?
Drugs பிடிச்சாச்சு, அங்க இருக்கிற எல்லாரையும் கிளியர் பண்ணிடுங்க.
Okay sir, half an ஹவர்ல ஸ்டேஷன் வந்துடும் சார்.
ஹாஃப் அன் ஹவர்லயா?
ஆமா சார், வந்துடும் சார். சீக்கிரம் செக் பண்ணி அனுப்புங்க.
ஆ ஆ கிளம்புங்க கிளம்புங்க.
கிளியர் பண்ணுங்க
சார். என்ன சார், என்ன நடக்குதுங்க?
ட்ரக்ஸை கடத்திட்டு போனவன முன்னாடி உள்ள செக் போஸ்ட்ல பிடிச்சிட்டாங்களா? நீங்க கிளம்பலாம் சார்.
டாக்டரை பார்க்க போறேன்னு சொன்னல, டாக்டரோட அப்பாயின்மெண்ட் மட்டும் மிஸ் ஆகட்டும், அப்புறம் இருக்கு.
கிளம்பு.
வண்டி எடு, வண்டி எடு, கிளம்பு.
நீ ஏன் நிக்கிற? கிளம்பு.
போலாம் அத்தை.
யோ கிளம்பியா? ஆ சரிங்கய்யா.
கிளம்பியா?
போ போ, ஸ்ட்ரைட்டா போங்க.
கிளம்புங்க.
சீக்கிரம் வண்டியை கிளியர் பண்ணியா. Okay sir.
போ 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 போ.
கிளம்பு.
ஆ டிரைவர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க.
Sir. Okay sir.
Siva, time ஆயிடுச்சு. நாம போனாலும் வேஸ்ட் தான், அவரை பார்க்க முடியுமான்னு தெரியல.
ஹலோ சொல்லுடா.
சிவா, எவ்வளோ நேரம்டா?
இதோ வந்துட்டு இருக்கோம்டா, ஒரு 10 மினிட்ஸ்ல அங்கே இருப்போம்.
இப்போ நீங்க வந்தாலும் வேஸ்ட்டு தான், டாக்டர் கிளம்பிட்டாரு.
டேய் என்னடா சொல்ற?
ஆமா, நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தேன். ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சான், நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாரு.
சரிடா. இப்படி ஆயிடுச்சே.
என்னாச்சு சிவா?
டாக்டர் கிளம்பிட்டாராம் அத்தை.
நான் தான் டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னேனே சிவா, இது நடக்கும்னு எதிர்பார்த்தது தானே. சரி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
டிரைவர் வண்டியை வீட்டுக்கு திருப்புங்க.
Okay sir.
எப்படியோ அவங்க நினைச்சதை நடக்க விடாம பண்ணிட்டோம். நம்மளை மீறி எதுவும் அசையாது. என்னது இது? ஏதோ லெட்டர் மாதிரி இருக்கு. மறுபடியும் யாரோ எழுதி வச்ச மாதிரி இருக்கு. ஒருவேளை கமலா எழுதின லெட்டரா இருக்குமோ? என்னடா இவ சாகறதுக்கு முன்னாடி இன்னும் எவ்வளோ லெட்டர் எழுதி வச்சிருக்கானே தெரியலையே. அட்சய பாத்திர மாதிரி வந்துகிட்டே இருக்கும் போல இருக்கே. என்ன எழுதிருக்குன்னு பாப்போம்.
சிவா சாருக்கு லவ் லெட்டர் எழுதியிருக்காளா அந்த கழுத? எவ்வளோ தைரியம் அவளுக்கு.
ஐயோ லெட்டர்.
எல்லாம் அந்த ருத்ரம்மா கொடுக்குற இடம் அவளுக்கு. இந்தோமாவை ஃபாலோ பண்ணி வாங்கி கட்டினது பத்தாது போல இருக்க. திரும்ப அவங்க பையனுக்கே லெட்டர் எழுதியிருக்கா. நான் என் பொண்ணுக்கு சிவா ஐயாவை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா இவ உள்ள புகுந்து ஏதாச்சும் கெடுத்துருவா போல இருக்கே.
வரட்டும்.
இவளை சும்மா விடக்கூடாது.
ஏய் ரத்னம், ரத்னம், ரத்னம் நில்லு, ரத்னம், ஏ ரத்னம். இவன் எதுக்கு இந்த லெட்டர் எடுத்துட்டு போறான்? இவனால யார் இந்த வீட்டுக்குள்ள வர சொன்னது? ஒருவேளை ஓ பெத்த புள்ளைய காப்பாத்த பாக்குறான் போல. கேட்டா மட்டும் சக்தி இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான்னு சொல்ல வேண்டியது. ஆனா மறைமுகமா அவளுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது. அந்த லெட்டர் எடுத்துட்டு போயிட்டான். என்னால வேற திரும்ப லெட்டர் எழுத முடியாதா? இப்போ உடனே நான் எழுதுறேன். அன்புள்ள சிவாவுக்கு. இப்படிக்கு சக்தி. ஹா, திரும்ப இங்கேவா வைக்கிறது? வேண்டாம், இங்க வச்சு மறுபடியும் சக்தி அப்ப வந்து எடுத்தாலும் எடுத்துட்டு போயிடுவான். நாம இத கொண்டு போய் மம்மி ரூம்ல மம்மி கண்ணில் படுற மாதிரி வச்சிட வேண்டியதுதான். அப்ப கண்டிப்பா மம்மி இந்த லெட்டரை மிஸ் பண்ணாம பாத்துருவாங்க. ஏன்னா மம்மி ரூமுக்கு மம்மியை தவிர வேற யாரும் வர முடியாது. மம்மி வந்ததுமே இத படிச்சு பார்த்துட்டு சக்தி உண்டுலன்னு பண்ணிடுவாங்க. ஐயோ ஜோலியா இருக்கே.
ஃபேஸ் தெரியலையே.
பொறு, கொஞ்ச நேரத்துல அவன் ஃபேஸ் தெரியும் பாரு.
இவனா? ராகவா, இவன் இவன்
என்ன உனக்கு தெரிஞ்சவனா?
இவன் ரத்னம்.
இவன் உனக்கு தெரியுமா?
ஆமா ஆமா ராகவா, இவன் ருத்ராவோட டிரைவர். ரொம்ப வருஷமா அவ கூட தான் இருக்கான். இவன் ஏன் தேவதாசனை கூட்டிட்டு போனோம்?
இங்க பாரு, அப்ப இத்தனை காலமும் இவன் தான் உன்னையும் ருத்ராவையும் சேர விடாம இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்திருக்கான். இன்னைக்கே அவனை பிடிச்சி உள்ள வச்சு 4 தட்டு தட்டுனா எல்லா உண்மையும் சொல்லிட போறான்.
இல்லடா, அவசரப்பட வேணாம்.
உனக்கு என்னடாச்சு? எவிடன்ஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இப்ப நம்ம கையில எவிடன்ஸ் இருக்கு. இதுக்கு மேல நான் ஏன் பொறுமையா இருக்கணும்? இவ்வளவு காலம் ருத்ரா கூட இருந்து உனக்கு ருத்ராவுக்கும் துரோகம் பண்ணியிருக்கான். நீயே சொன்னாலும் நான் அவனை சும்மா விட போறதில்ல.
இல்ல ராகவா, இதுல வேற ஒரு பிரச்சனை இருக்கு. நாம எடுத்த உடனே இதை போய் அவங்ககிட்ட கேட்ட முடியாது.
ஏன்டா கேட்க முடியாது? உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நீ தனியா நின்னுக்கோ. நான் தேவதாசனை காணும்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதா அவங்ககிட்ட நான் விசாரிச்சுக்கிறேன்.
நான் ஏன் சொல்றேன்னா, இவனோட பொண்ணு தான் தேவதாசன் இருக்கிற விஷயத்தை என்கிட்ட சொன்னான். அந்த பொண்ணுக்காக பார்க்க வேண்டாமா? எதுனாலும் நாம இன்னொரு முறை உறுதி பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாம அவன் ருத்ரா கூட இருக்கான். நாளைக்கு ஏதாச்சும் ஆகி ருத்ராவோட உயிருக்கு ஆபத்து வந்தா நாம என்ன பண்றது? அதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா?
நீ மனிதாபிமானத்துல பேசுறடா.
இவ்வளவு தூரம் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன், யார் என்னன்னு காட்டிட்டேன். இனிமே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ரத்னத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு.
ஏண்டா எல்லாம் தெரிஞ்சோ ஏன்டா விட்டு வைக்கணும்? பூமி, நீ என் கையை கட்டி போடுறாடா.
இல்ல ராகவா, சொல்றத கேளு. நல்ல விஷயத்துக்காக தான் சொல்றேன். ருத்ரா சக்தி ரெண்டு பேரோட லைஃபும் இருக்கு, அதையும் பார்க்கணும்ல.
சரி, ஏதாச்சும் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணு.
சரி ராகவா, ரொம்ப thanks இவ்வளவு தூரம் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு.
இன்னும் என் வேலை முடியலடா. உன்னையும் ருத்ராவையும் சேர்த்து வைக்கிறேன்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாதான் என்னோட வேலை முடிஞ்ச மாதிரி. அப்போ மொத்தமா சேர்த்து எனக்கு thanks சொல்லு. நீயும் சேஃபாரு. ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே எனக்கு தெரியப்படுத்து.
கண்டிப்பா ராகவா.
சரி, நான் வரேன்.
ஆ, ரத்னம் ஏன் இந்த வேலையை செய்யணும்? அப்போ நடந்த எல்லாத்துக்கும் அவன் தான் காரணமா?
அவர் எவ்வளோ பெரிய டாக்டர், அவரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே கஷ்டம் அத்தை. அப்படி கிடைச்சும் அவரை பார்க்காம மிஸ் பண்ணிட்டோம். யாரோ வேணும்னே நம்மளை பார்க்கக்கூடாத மாதிரி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
விடு சிவா, நடந்தது கூட நல்லதுக்காக இருக்கலாம்.
இல்லத்த, அவரை பார்க்காம வந்ததை என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது.
என்ன மருமகளே, ருத்ரா போய் சோஃபால உட்காருவா, டீப்பாயில இருக்கிறத பாப்பான்னு நினைச்சா அவ பார்க்காம போய்கிட்டே இருக்கா.
அத்தை, முதல்ல ஹால் அங்க லெட்டர் இருக்கான்னு பாருங்க.
நீ எழுதி வச்ச லெட்டர் எங்க காணோம்?
அத அந்த சக்தியோட அப்பா வந்து எடுத்துட்டு போயிட்டான்.
அப்போ நம்ம பிளான் இந்த தடவையும் சொதப்பிருச்சா?
அதுதான் இல்ல, நான் வேற ஒரு லெட்டர் எழுதி மம்மியோட ரூம்ல டேபிள் மேல வச்சிருக்கேன். எப்போ மம்மி ரூம்குள்ள போனதும் அதை ஓபன் பண்ணி பாப்பாங்க. அவங்க கண்ணுல படுற மாதிரி தான் வச்சிருக்கேன்.
ஐயோ சூப்பர் மருமகளே, இதத்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். எப்படியோ ருத்ரா இன்னைக்கு சக்தியை வெளியில அனுப்பிடுவாள்ல?
கண்டிப்பா அனுப்பிடுவாங்க அத்தை.
ம்.
வாங்க.
ஆ.
அத்தை, நான் மறுபடியும் அந்த டாக்டர் இந்தியா எப்போ வர்றாருன்னு கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்க சொல்லட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சிவா. ஹலோ, அப்படியா? ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much.
என்னாச்சு அத்தை?
ஃபேக்டரி லைசன்ஸை ரெனியூ பண்ணிட்டாங்க. சீலையும் கேன்சல் பண்ணி ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆர்டர் அனுப்புறோன்னு சொல்லிட்டாங்க. நீ மேனேஜர் அருணாச்சலம் கிட்ட சொல்லி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண சொல்லிடு.
சரிங்க அத்தை.
பா, ஒரு பிரச்சனை முடிஞ்சது.
அத்தை, அந்த ஃபைல்ஸ் பார்க்குறீங்களா?
வேண்டாம் சிவா, வெளியில போயிட்டு வந்ததே டயர்டா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா பாக்குறேன்.
சரிங்க அத்தை.
என்னாச்சு சிவா?
ஒன்றும் இல்லை அத்தை, ஃபைல்ஸ் பார்க்குறேன்.
ம்.
என்ன எழுதியிருக்குதுல? சிவா சார், இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. மனசுக்குள்ளே இருந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருந்த விஷயத்த ஒவ்வொரு வாட்டியும் உங்ககிட்ட சொல்ல வரும்போது உங்கள் கண்ணை பார்த்து சொல்ல முடியாமல் தட்டு தடுமாறி நின்று இருக்கேன். ஆனால் இந்த முறை சொல்லியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டேன். இப்ப நான் உங்களோட முடிவுக்காக காத்திருக்கேன். இப்படிக்கு சக்தி. ஓ, என்ன சக்தி இவ்வளோ ஓப்பனா சொல்லிட்டா? நாம கூட சக்தி கிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். நாம நினைச்ச மாதிரியே தான் அவ்வளோ நினைச்சிட்டு இருக்கான்னு இப்பதான் புரியுது. சூப்பர். லெட்டர்ல சொன்னா மட்டும் போதுமா? வரட்டும், நேர்ல அவ வயல சொல்ல சொல்லி சந்தோஷமா கேட்போம். நானும் இவ்வளவு நாளா உன்னதான் நினைச்சிட்டு இருந்த சக்தின்னு சொல்லணும். நம்ம மனசுல இருக்க எல்லாத்தையும் சொல்லிடணும். சக்தி.
ஹலோ, எங்க போறீங்க?
ஆ, தேங்க்ஸ்லாம் ஒன்றும் தேவையில்லை.
உங்களுக்கு யார் இப்ப thanks சொன்னாங்க? ம்,
என்ன இது?
என்னை கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நீ எனக்கு சமைச்சு கொடுத்த மாதிரி இன்னைக்கு உன்னை டிராப் பண்ணிடுறேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா சொன்னேன், அதுக்கு என்ன இப்போ?
நான் சமைச்சு போட்டதை சாப்பிட்டுட்டு சார் என்ன பண்ணீங்க?
காசு கொடுத்தேன்.
Very good. அப்போ டிராப் பண்ணதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் ஆட்டோவோ பைக்கோ புக் பண்ணியிருந்தா இந்த செலவு தானே ஆயிருக்கும். வாங்கிக்கோங்க.
என்னம்மா திவ்யா, யார் இவரு? உங்க அண்ணனா?
யாருன்னே தெரியாதுன்னு பைக் புக் பண்ண டிராப் பண்ண வந்தாங்க. காசு கொடுத்தா வாங்க மாட்றாங்க.
இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கூட 10 20 சேர்த்து கொடுமா, அப்பதான் வாங்கிப்பாங்க.
ஓ, கூட 10 ரூபாய் சேர்த்து வேணுமா? அத வாய் திறந்து கேட்க வேண்டிதானே. என்னை சேஃபா கூட்டிட்டு வந்து டிராப் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இதை கூட தர மாட்டேனா?
ஷோ, ஏய் தேவையில்லை
இந்தாங்க. அது எப்படி? எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தா ரத்தமா? ம், புடிங்க.
தேவையில்லை.
ம்.
ஏய் என்னது, என்ன பண்ற? ஏய், ஒருத்த என்னடானா என்ன அண்ணனான்னு கேட்டு போறான், இவன் என்னடானா யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு போறா. எல்லாம் என் நேரம். ச்சே.
நான் இன்னும் காணும். சக்தி லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு இன்னும் வராம இருக்காளே. டைம் வேற ஆகிட்டே இருக்கு. லெட்டர்ல சொன்னா மட்டும் போதுமா? வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஐயோ, சிரிப்பாலே கொல்றாளே. இந்த மொமெண்ட்டுக்காக தானே இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன்.
நான் வரேன் சார்.
ஏ சக்தி, நில்லு, எங்க போற? நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க.
வேற என்ன சார் பண்ணணும்? வேலை முடிஞ்சிருச்சு, இருட்டாயிடுச்சு, அதான் கிளம்பிட்டேன்.
ஆஹா, இருட்டாயிடுச்சு.
ஆமா, இருட்டாயிடுச்சு
ஆஹா, என்ன நிலவு வெளிச்சம்.
சார். இன்னைக்கு அமாவாசை சார், உங்களுக்கு மட்டும் எப்படி நிலவு தெரியுது?
அதான் அந்த நிலவை விட அழகா நீ இருக்கியே.
என்ன சார் கிண்டல் பண்றீங்களா?
நிஜமா தான் சொல்றேன், உன்னோட அழகை பார்த்து பயந்துதான் அந்த நிலவே இன்னைக்கு வரல.
சார், நீங்க ஏதோ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல.
இருக்காத பின்ன, எல்லாம் உன்னாலதான்.
நான் என்ன பண்ண?
மறைமுகமா ஒன்னு சொன்னியே, அதை நேர்ல உன் வாயால சொல்லி கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நான் எதுவும் சொல்லலையே.
ஓ, என் வாயால சொல்லணும்னு ஆசைப்படுறியா?
நீங்க என்ன பேசுறீங்கன்னே எனக்கு புரியல.
நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே. இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைப்போம்.
ம்
ஆனா அவங்க கிட்ட சொன்னா என்ன நினைப்பாங்கன்னு பயமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம சொல்லணும்னு நினைச்ச விஷயத்த மெசேஜா அனுப்புவோம், கால் பண்ணி சொல்லுவோம்.
ம்
அதுவும் இல்லையா லெட்டர் கூட எழுதி கொடுப்போம். அந்த மாதிரி நீ இன்னைக்கு ஒன்று பண்ணி
நான் எதுவும் பண்ணலையே சார்.
என்ன இப்படி பைத்தியக்கார மாதிரி ரொம்ப தான் புலம்ப விடுற? இதெல்லாம் நியாயமா உனக்கு? ஓ, நீ சொல்ல பயப்படுறேன்னு தெரியுது. ஆனா பயப்படாத, நான் எதுவும் தப்பா நினைக்க மாட்டேன். ஏன்னா எனக்குள்ளேயும் அதான் இருக்கு. இவ்வளோ நாளா இதை பத்தி சொல்லதான் நானும் காத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி, அப்ப நீங்களே சொல்லுங்க.
ஓ, நான் சொல்லுமா? ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ம். ஐயோ, எனக்கு தலை வலிக்குது. ஏன் இப்படி புரியாமையே பேசிட்டு இருக்கீங்க?
சக்தி, என் மனசுல என்ன இருக்கோ அதே தானே நீ நினைச்சிட்டு இருக்க.
நான் எதுவும் நினைக்கலையே சார்.
மதியம் என்ன நினைச்சேன்னு சொல்லு.
இந்து அம்மாவை ஃபாலோ பண்ணதுனால அவங்க கோவப்பட்டு கத்துனாங்க. அதை நினைச்சு வருத்தப்பட்டேன். அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி யோசிச்சு பார்த்தேன். ருத்ராமா சொன்னது சரின்னு தோணுச்சு. இவ்வளவுதான் நினைச்சேன்.
வேற ஒண்ணு சக்தி.
வேற என்ன நினைச்சேன்?
உனக்கு தெரியும் சக்தி, தெரியாத மாதிரி நடிக்காத. சொல்லு சொல்லு சக்தி.
ஓ, அத பத்தி கேக்குறீங்களா?
அதான் அதான் இப்போ வந்துருச்சு. அதுதான், சொல்லு சொல்லு சொல்லு
அது
சொல்லு சொல்லு சொல்லு.
அது அது எப்படி சொல்றது? நான் சொன்னா திட்டுவீங்களே.
ஏய், திட்டமாட்டேன் திட்டமாட்டேன், நிஜமா திட்டமாட்டேன் சக்தி. என் மனசுலயும் அதுதான் இருக்கு.
அது
அதான் சொல்லு சொல்லு.
அது
ஐயோ சீக்கிரம் சொல்லு.
திவ்யானி திரும்ப இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைச்சேன்.
இதெல்லாம் ஒரு நினைப்பா?
இதுக்கு தான் சொன்னேன் நீங்க கோவப்படுவீங்கன்னு. சரி, நான் போறேன்.
சக்தி நில்லு.
கோவப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு திட்டுறீங்க பாத்தீங்களா? சரி விடுங்க, என் அண்ணிய நானே நல்லா பாத்துப்பேன். நான் அப்படி நினைச்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க.
நான் கோவம்லாம் படல சக்தி. எனக்கும் திவ்யா இங்க வரணும்னு தான் ஆசை. நான் கண்டிப்பா திவ்யாவை இங்க கூட்டிட்டு வருவேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
உண்மையா கூட்டிட்டு வருவீங்களா?
அவ என் தங்கச்சி சக்தி. அவளை கூட்டிட்டு வந்து திவ்யாவையும் அருணையும் சந்தோஷமா வாழ வைப்பேன். இது ஓ மேல சத்தியம். போதுமா? அதெல்லாம் விடு. நீ நம்ம விஷயத்த சொல்லவே இல்லையே.
நம்ம விஷயம் என்ன சார்?
என்ன சக்தி இப்படி கேக்குற? அதான் எனக்குள்ள இருக்கிறது, உனக்குள்ள இருக்கிறது, நமக்குள்ள இருக்கிறது.
என்ன சார் அப்போல இருந்து பாக்குறேன், ஏன் புரியாம லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
லூசா?
போங்க சார், நான் நிஜமா போறேன்.
ஏய் சக்தி, சக்தி, ஏய் என்னடா இது லூசுன்னு சொல்லிட்டு போறா? இவதான் லெட்டர் எழுதுனாளா இல்ல வேற யாராவது எழுதுனாங்களா? ஓ, காத்திருப்போம். இதுவும் சுகமா தான் இருக்கா.